உங்க பேரு சொல்லுங்க.
கவுது காஜா. அப்பா இறந்துட்டாங்க, அம்மா இருக்காங்க. இவங்களுக்கு 3 அக்கா இருக்காங்க.
ம்
ஒரு அக்கா பேர் பானு, சுபேர் பானு.
ம்
இன்னொரு அக்கா பேர் அமீர் அம்சா பீவி. இன்னொரு அக்கா பேர் பாதுஷா பேகம். பெரிய அக்கா 10 வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. ரெண்டாவது அக்கா அமீர் அம்சா அக்கா வந்து அவங்க MA BEd முடித்து MPhil முடித்து அப்புறம் PhD முடிச்சிருக்காங்க. முடித்து காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க. எனக்கு நான் அப்பா வேலையை ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்பா வேலையை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். போஸ்ட்மார்ட்டம் டிபார்ட்மெண்ட்டில், ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்
2001 தான் மேரேஜ் ஆச்சு எங்களுக்கு. இவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு தான். அவங்க என்னோடய ஒய்ஃப் வந்து அவங்க பேர் ஜெயராணி.
ம்
நான் அவங்க வந்து எங்கள் அப்பாவும் அவங்க அப்பாவும் ரொம்ப ஃப்ரெண்டு. எதுனாலும் ஃபங்க்ஷன் எதுனாலுமே நாங்கள் இல்லாமல் அவங்க பண்ண மாட்டாங்க, அவங்க இல்லாமல் நாங்கள் பண்ண மாட்டோம். அதில் நாங்கள் விருப்பப்பட்டு அவங்க வந்து வேற்று மதம்
ம் ஓ, வேற்று மதம்.
இந்து. தம்பி அக்கா தான். ஒய்ஃபோட அம்மா வந்து அக்கா அக்கா முறையில் தான் கூப்பிடுறது.
ம்
நான் அப்படி இருக்கும்போது அவங்க ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்கலை.
ம்
எங்கள் வீட்டில் தான் அவங்க இந்து மதம், நீங்கள் பழகுன வீட்டிலேயே நீ இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் அவங்க தான் பிரச்சனை பண்ணியிருந்தாங்க.
ஆ, ஃபர்ஸ்ட் ஒரு பையன் பிறந்தான்.
பண்ணி இது பண்ணோம். பையன் பிறந்தான். அப்போ பையனை அப்போ கூட அவங்க ஏற்றுக்கிடலை.
ம்
இந்த மூணாவது பையன் வரும்போது தான் நான் எனக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் அவங்க லீவுக்கு இங்கே வந்திருந்தாங்க. மே மாதம் லீவுக்கு வருவாங்க, அக்கா வருவாங்க, எல்லாருமே வந்துடுவாங்க.
உங்க அக்கா.
அம்மாவும் அக்காவும் தான் முதல்ல இருந்தாங்க ஃபஸ்ட்டில்.
ம்
ரெண்டாவது பெரிய அக்காவுக்கு அங்கே சென்னையில் கல்யாணம் கட்டி கொடுத்தாங்க 2008 கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை இல்லை.
ம்
அவருக்கு வந்து வலிப்பு மாதிரி வரும். ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாங்க.
ம்
அதனால் அக்கா வந்து வேண்டான்னு சொல்லி அவங்கள ஜமாத்து மூலமாக எழுதி கொடுத்துட்டாங்க.
ம்
வேண்டான்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்க. அவங்க அவங்க ஃபேமிலியோடு போய் சேர்ந்துக்கிட்டாங்க. மூணாவது எனக்கு குழந்தை பிறந்த, ஆண் குழந்தை பிறந்தோடனே அப்போ அவங்க லீவுக்கு வந்திருந்தாங்க. வந்திருக்கும்போது அப்போ குழந்தைய காட்டுறதுக்காக நானும் ஒய்ஃபும் போயிருந்தா ஒய்ஃபு அவங்க வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க. ரோட்டு வெளியே தான் நின்றுட்டு நான் மட்டும்தான் குழந்தைய கொண்டு போய் காட்டினேன். அப்புறம் பார்த்து இது பண்ணாங்க. அம்மாட்ட தான் கொடுத்தேன். உங்களுக்கு தான் குழந்தை யாருக்குமே வாரிசு இல்லை, எனக்கு மட்டும்தான் ஆண் குழந்தைனால நல்லா இது பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ தம்பி இருக்கட்டும், நான் டியூட்டிக்கு போகிறேன், அப்புறம் சாயந்தரமாக வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் டியூட்டிக்கு வந்துட்டேன். டியூட்டிக்கு மூணாவது குழந்தைய இந்த ரெண்டும் எங்கள்கிட்ட தான் இருந்து, பொண்ணும் பையனும் என்னோடய வீட்டில் தான் ஒய்ஃபோட அம்மா அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
மூணாவது குழந்தை.
ஒய்ஃபு அப்போ ஒர்க் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. திருப்பி சாயந்தரம் ஈவினிங் வந்து பார்க்குறதுக்காக கொண்டு வந்தோம். அப்போ இருக்கட்டும், 2 நாள் இருக்கட்டும், நாங்கள் வச்சுக்கிறேன், ஏன்னா பிள்ளைக்கு ரொம்ப எனக்கு பிரியறதுக்கு மனசு இல்லை அப்படின்னு அம்மா சொன்னாங்க.